ஜெய் புண்டலி கவரதே ஹரிவிட்டலே. நம்மளுடைய Nama Sudha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும், இதை பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் panduranga னுடைய பரிபூர்ண கருணை ஏற்படணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாசம் இருபத்தி ஓராம் தேதி வரக்கூடிய ஏகாதசி புண்ணிய கதையை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பொதுவா ஏகாதசி இருக்கக்கூடிய அத்தனை மாதங்களுக்கும் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சரித்திரங்கள் இருக்கு. அதுல இப்ப வரக்கூடிய ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி அப்படின்னு பேரு. இந்த யோகினி ஏகாதசியை பத்தி பத்ம புராணத்துல உத்தரகண்டத்துல ஒரு சின்ன கதை இருக்கு. இந்த பத்ம புராணத்துல எப்படி கதை அமைஞ்சிருக்குன்னா, கிருஷ்ணனே பகவான் சாட்சாத் கிருஷ்ணனே யுதிஷ்டிரருக்கு இந்த ஏகாதசி விரதங்களை பத்தி அந்த கதைகள் எல்லாம் பகவானே உபதேசம் பண்றார். யுதிஷ்டிரர் கேட்டார் பகவானிடத்துல, ஆஷாட மாசத்துல வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசியினோட பேர் என்ன, இந்த விரதத்தினுடைய ஏகாதசியினுடைய மகிமைய நீங்க சொல்லணும்னு கிருஷ்ணனிடத்துல கேட்டதே உடனே பகவான் சொல்றார், ஆஷாட மாசத்துல வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி அப்படின்னு பேரு. இந்த யோகினி ஏகாதசி சர்வ பாபங்களையும் போக்கும்பா. ஒரு சந்தர்ப்பம் அலகாபுரி அப்படின்னு இருக்கக்கூடிய kubera பட்டினத்துல குபேரன் நித்தியமா ஒரு காரியம் பண்ணிட்டு இருப்பாராம், சிவ பூஜை. இந்த சிவ பூஜையை ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணிட்டு வருவார். அவருக்கு சிவ பூஜைக்கு வேண்டிய புஷ்பங்களை பறிச்சுட்டு வரக்கூடிய ஒரு யக்ஷ பிருத்தியன், அவருக்கு ஹேமமாலி அப்படின்னு பேர். அந்த யக்ஷன் புஷ்பத்தை பறிச்சுட்டு வந்து டெய்லி சிவ பூஜையை நடத்திட்டு இருந்தார். ரொம்ப ஸ்ரத்தையா சிவ பூஜை பண்ணிட்டு இருப்பாராம். ஒரு நாளைக்கு அந்த ஹேமமாலிங்கிறவருடைய மனைவி விஷாலாட்சி அப்படின்னு பேர். அந்த விஷாலாட்சி ரொம்ப ரூபவதியா அழகான திவ்யமான சரீரத்தோட இருக்கா. அவளிடத்துல பரம பிரேமைய உடைய இந்த ஹேமமாலி யக்ஷன் அவளுடைய குடும்பம் நடத்திட்டு இருப்பார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு சிவ பூஜைக்கு போய் புஷ்பங்களை பறிச்சுன்னு வந்தாரே தவிர அதை கொண்டு வந்து சிவ பூஜை நடக்கிற இடத்துல கொடுக்கல. என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த விஷாலாட்சி கிட்ட ரொம்ப அன்பா ஏதோ பேசின்னு இருந்தார், அவளுடைய இருந்துட்டார், லோகத்தையே மறந்துட்டார் அவள்கிட்ட இருக்கிற அன்புனால. கொண்டு போய் புஷ்பத்தை கொடுக்கல, புஷ்பம் வரலையேன்னு ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்துட்டு சிவ பூஜை தடையாயிடுச்சு. அன்னைக்கு இருக்கிறத வச்சு ஏதோ பூஜையை முடிச்சார். இந்த ஹேமமாலி அழிச்சுன்னு அவன் எங்க இருக்கான்னு மிச்ச யக்ஷர்கள்ட்ட சொன்னதே உடனே அவள்லாம் இது மாதிரி அவரோட மனைவியோடையே அவர் ரமிச்சு போயிட்டார், இங்க வரல புஷ்பங்களை கொண்டுன்னு சொன்னதே ரொம்ப கோபப்பட்டு அவரை அழிச்சுன்னு வந்து ஏன் வரலன்னு கேட்டதே உண்மையை ஒத்துட்டார். அவர் என் மனைவியோட இருந்துட்டேன் அப்படின்னு பயந்து, என்னதான் இருந்தாலும் சிவ பூஜைக்கு ஒரு இடையூறு இருந்ததுனால கோபம் வந்துட்டுதான் இந்த குபேரருக்கு. அவனை சபிச்சுட்டார், நீ ஒரு இடத்துல இருக்க மாட்ட, பூமியில போய் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருப்ப, அழுக்கான தேகம் வந்துடும் உனக்கு, அது மாத்திரம் இல்ல, குஷ்டரோகமே வந்துடும்னு சபிச்சுட்டான். குஷ்டரோகம் வரும்னு சபிச்சதே உடனே அடுத்த க்ஷணம் ரொம்ப தாபத்தோட மனைவியை விட்டு பிரியறது ஒரு தாபம், வியாதி வேற வருது. இதோட பூமியில வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தானா அந்த யக்ஷன். இப்படி சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கிறதே, ஆனா புண்ணிய பலன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இவர் என்னதான் இருந்தாலும் சிவபூஜைக்கு இத்தனை நாளா புஷ்பம் பறிச்சு கொடுத்தாலே சொல்பமப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத். ஒரு சின்ன புண்ணியம் பண்ணியிருந்தா கூட அந்த புண்ணியம் வீணாவே ஆகாது. அது மாதிரி ஒரு சின்ன பாபம் பண்ணியிருந்தா கூட அந்த பாபமும் பலனை கொடுக்கும், பிராயச்சித்தம் பண்றது. இப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இமயமலை மேல ஏறி போயிட்டே இருந்தார். அங்க ஒரு ஆசிரமம், அங்க மார்க்கண்டேய முனிவர் புராணாச்சாரியார் உட்கார்ந்து இருந்தார். இந்த மார்க்கண்டேயரை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணினார். ஏன்பா உனக்கு இப்படி ஆயிடுத்தே உடம்பு, என்ன நீ யாருன்னு விசாரிச்சா இந்த கதையெல்லாம் சொன்னார். சொன்னதே உண்மையை சொன்னதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டார். உடனே அவனுக்கு உபதேசம் பண்றார், அப்பா நீ கவலைப்படாத, எதுக்குமே பிராயசித்தம் உண்டு. இதுக்கு என்ன பிராயசித்தம்னா இந்த குஷ்டரோகம் போறதுக்கு வேற ஒண்ணும் இல்ல, நீ இப்ப வரக்கூடிய இந்த யோகினி ஏகாதசிய சுத்தமா பகவானிடத்துல பிரேமையா பக்தியோடு நீ பகவானை பிரார்த்தனை பண்ணி இந்த ekadhashi விரதத்தை இருந்தேயானால் பகவான் பரிபூர்ண கிருபையை உனக்கு செய்வார், இந்த வியாதிகள்லாம் சரியாயிடும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணினார். அனுகிரகம் பண்ணினதே வரக்கூடிய அந்த ஏகாதசியில ரொம்ப நியமத்தோட இந்த ஏகாதசி மூன்று தினம், தசமி, ஏகாதசி, துவாதசி, இந்த மூன்று தினமும் யதோக்தமா அனுஷ்டானம் பண்ணி துவாதசி அன்னைக்கு பாரணை முடிச்சுட்டு பார்த்தா இந்த குஷ்டரோகம் அப்படியே மறைஞ்சு போய் தேவ சரீரம் வந்துடுதான் அந்த யக்ஷனுக்கு. இப்படி பரமானந்தப்பட்டார். தன்னுடைய குடும்பத்தோட திருப்பியும் தன்னுடைய மனைவி விஷாலாட்சியோட பரம சந்தோஷமா இருந்தார். இந்த கதைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே தர்மபுத்திரருக்கு உபதேசம் பண்ணினார். இதை கேட்டதே தர்மபுத்திரர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். கடைசியில பல ஸ்ருதியா என்ன சொன்னார்னா, இந்த ஏகாதசி விரத கதை இப்ப நான் சொன்னேனே, இந்த கதையை கேட்டாலே எல்லா பாபங்களும் போயிடுமா. அப்படி ஒரு கேட்கிறவாளுக்கும் படிக்கிறவாளுக்கும் சொல்றவாளுக்கும் அத்தனை பாபங்களும் போயிடும்பா, இது உத்தமமான ஏகாதசி அப்படின்னு சொல்லி அந்த குஷ்டரோகமும் போயிடும். அதுக்கு ஒரு ஸ்லோகமே இருக்கு. ஏகாதஷ்யாம் து யோ கிருத்வா யோகினீம் பக்திதோ நரஹ குஷ்டாதி ரோக முக்தி ச போததே விஷ்ணு சந்நிதௌ. இந்த குஷ்டாதி ரோகங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும். அப்படின்னா என்னன்னா, தோல்ல வரக்கூடிய வியாதிகள் என்னென்ன இருக்கோ இதெல்லாம் இந்த ஏகாதசி விரதம் இருந்தா நிவர்த்தி ஆயிடும். பாபங்கள் எல்லாம் போயிடும், மனசு சித்த சுத்தி ஏற்படும், பகவானிடத்துல திடமான பக்தி ஏற்படும். நமக்கு ஈகத்திலேயோ பரத்திலேயோ என்னென்ன புண்ணியங்கள் வேணுமோ அந்த புண்ணியங்கள் எல்லாம் இந்த ஏகாதசி விரத மாத்திரத்தினால கொடுத்துடும். இப்ப விரதம் இருக்கலையே, இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் இருந்தா போதும். விரதத்தை பொறுத்த வரைக்கும் என்னால முழுக்க இருக்க முடியலன்னாலும் முடிஞ்ச வரலும் ஏகாதசி விரதம் இருந்து பகவானை ஆராதிக்கணும். அதனுடைய பலன் பூர்ணமா நமக்கு கிடைக்கும். வெறுமனே இந்த கதையை கேட்டு சொன்னாலே போதும் அப்படிங்கிறது அதுல ஒரு சுலபமான விஷயம். இந்த கதையை நான் இப்ப சொல்றது நீங்க கேட்டாலே ஏகாதசி விரதம் இருந்த பலன் வந்துடும் அப்படிங்கிறதும் இதுலயே இருக்கு. இது மாதிரி இந்த உத்தமமான ஏகாதசி விரதத்தை எல்லாரும் இருந்து பகவானுடைய பரிபூர்ண கருணையை பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.